அழைத்து அணிவிக்க வேண்டுகின்றேன். எங்களுடைய செயலாளர் திருமதி செசிலி ஜார்ஜ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பான அன்பிய மக்களே, உங்கள் அனைவரையும் இந்த டைம்ல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப முடியாம இருந்தவங்களும் ஆஹ், வந்திருக்கீங்க. ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா, அது யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து அன்பிய ஆண்டு விழாவுக்கு யூனிஃபார்ம் எடுத்து கலக்கிற ஒரே ஒரு அன்பியம் நீங்களா தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? ஓகே, ஸோ இப்போ உங்களுடைய அன்பியத்தின் பாதுகாவலர் ஜான் மரிய வியானி அவர்கள். ஓகே, அவரை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு தெரிந்த ஒரு சில வார்த்தைகளை மட்டும் உங்க முன்னாடி நான் பேசிக்கிறேன். ஓகே, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஜான் மரிய வியானி என்பவர் எந்த நாட்டிலுடைய பிறந்தவர்னா அவர் பிரான்ஸ் நாட்டில் பிறந்திருக்கிறாரு. அப்புறம் வந்து அவருக்கு வந்து அஹ், அந்த நாட்டுல வந்து போர் செய்யறதுக்காக ஆட்கள் தேவைப்பட்டது. யாருக்கு? இராணுவத்தில் போ போர் புரிய. அப்ப அந்த ஆ- பிரான்ஸ் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் யாருன்னா நெப்போலியன். யாரு? நெப்போலியன். அந்த நெப்போலியன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வீடுகளிலிருந்தும் ஆஹ், இராணுவத்திற்கு மக்களை அனுப்ப வேண்டும் அப்படின்னு. இந்த ஜான் மரிய வியானியுடைய குடும்பத்துல எட்டு பிள்ளைகள், இவர் நான்காவது பிறந்தவர், நான்காவது குழந்தை ஜான் மரிய வியானி என்பவர். சோ அப்போ வந்து எல்லாருமே இவங்களுக்கு இவங்க இந்த பிள்ளைகளை அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை இவங்க வீட்டுல உள்ளவங்க. அதனால வேற ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல அது கரெக்டா போக மாட்டேன்றாங்க. அப்புறம் என்ன சூஸ் பண்றாங்கன்னா, இவங்களுடைய பெற்றோர் வந்து இந்த ஜான் மரிய வியானி அவர்களை தான் ராணுவத்துக்கு அனுப்புறதுக்கு தீர்மானிக்கிறாங்க. சோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கடைசி நிமிஷத்துல ஜான் மரிய வியானி அவர்கள் ராணுவத்திற்கு போர் புரிவதற்காக செல்கிறார். அப்படி ஆனா இவங்க இவங்களுடைய குடும்பத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப, அதாவது வறுமை கோட்டிற்கும் கீழே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலைதான் இவங்களுடைய குடும்ப நிலை. அப்புறம் ஜான் மரிய வியானி அவர்கள் வந்து ராணுவத்துக்கு போறார். ராணுவத்துக்கு போகும்போது இவருக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ளால ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐயோ, நான் வந்து கடவுளை விட்டு பின்னாடி போயிடுறேனே, கடவுளை பின்பற்ற முடியவில்லையே, இந்த ராணுவத்தில் வந்து சேர்ந்தவனா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அங்கிருந்து தப்பிச்சு வெளியில வந்துடுறாரு. என்ன பண்றாரு? தப்பிச்சு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அவர் வந்து அங்க அவருடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய குரு மடத்துல போய் கேட்கிறார். அப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி திறமைகள் இருக்கு, ஒரு பலவீனமும் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பலவீனமும் இருக்கு. இவருடைய பலவீனம் என்ன அப்படின்னா, ஞாபகம் இருக்காது. ரொம்ப ஞாபகமா ஞாபகமா செயல்பட மாட்டார். மறதி அதிகமான பிரச்சனை இவருடைய பிரச்சனை. சோ அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த குருமடத்துல சேர்றாரு, படிக்கிறாரு. அங்க என்ன மொழியில பயிற்றுவிக்கிறார்கள் அப்படின்னா லத்தீன் மொழி. அந்த லத்தீன் மொழியை கற்றுக்கொள்வதற்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவர் இவருக்கு கற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவரே என்ன செய்யறாரு, திரும்பி வந்துடுறாரு.
ஆனா ஆசை வந்து என்னது, குருவாக மாற வேண்டும், இறை பணி செய்ய வேண்டும். இவருக்கு வந்து முடியலன்னு சொல்லிட்டு அனுப்பவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்புறம் இவருக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன பேரு? கழுதை. என்ன பேரு? கழுதை அப்படின்னு சொல்றாங்க. கழுதைன்னா என்ன ஒண்ணு தெரியாது இருக்கு, அப்படி என்ன சொன்னாலும் புரியாது, எதுவும் ஞாபகம் வச்சுக்காது அப்படின்னு சொல்லிட்டு கழுதை என்று சொல்லுகிறார். கடைசியில் இவர் அந்த குருமடத்தை விட்டு வெளியில வராரு. கொஞ்ச நாள் தாண்டி திருப்பி இன்னொரு குருமடத்துல போய் ஜாயின் பண்றாரு. ஸோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்மள கடைசியில இவருக்கு வந்து என்ன செய்யும், குருத்துவ பட்டம் கொடுக்கிற டைம்ல வந்து அப்பவும் வந்து என்ன ஆகுது, இவருக்கு இந்த மறதி தன்மை இருக்கிறதுனால அவங்க யோசிக்கிறாங்க கொடுக்கலாமா வேண்டாமான்னு. கடைசியில அந்த ஆயர் வந்து இல்ல, அவருடைய பக்தி வைராக்கியத்தை பார்த்து, அவருடைய பக்தி ஆன்மீகத்துல தலை தோங்குகிற திறமை இதெல்லாம் பார்த்துட்டு அன்னை மரியாளுடைய அன்பு கொண்டவராக இருக்கிறதுனால அவருக்கு நம்ம குருத்துவ பட்டம் அளிக்கலாம் அப்படின்னு அந்த ஆயர் வந்து குருத்துவ பட்டம் அளிக்கிறார். அளிச்சுட்டு என்ன செய்யறாருன்னா, ஒரு பங்கு போய், அதாவது அந்த அவருடைய பங்குக்கு என்ன செய்யறாருன்னா ஒரு பங்கு கொடுக்கிறாரு. அதுல வந்து மொத்தமாவே இருநூற்றி ஐம்பது மக்கள் மட்டும்தான் அந்த பங்குல உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அந்த மக்களை அவர் அவ்வளவு நேர்மையாக நேர்த்தியாக வழி நடத்தி வருகிறார். அவருடைய முக்கியமான பிரச்சனை, அவர் அவருடைய சேவை என்ன அப்படின்னா பாவ மன்னிப்பு கொடுப்பது, அதாவது ஒப்புரவு அருட்சாதனம் வழங்குவது. அந்த பத்து வருட காலத்திற்குள்ளால அவர் வந்து அந்த இடத்துல இருக்க அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இறை மக்கள் அனைவரையும் திருத்தி, அதாவது குடிவெறி வேற வேற கெட்ட பழக்கங்கள் இருக்கிறவர்கள் அத்தனை பேரையும் மனம் மாற்றி அந்த இடத்திலே அவர் அத்தனை பேருக்கும் பாவ மன்னிப்பு வழங்கி ஒரு சிறந்த ஒரு குருவாக அந்த இடத்திலே பணிபுரிந்தார். ஆனா அந்த இடத்துல அவர் வந்து சொல்றாங்க, அவர் தூங்குறதே இல்லையா. எது எங்க இருப்பாரானா பாவ மன்னிப்பு அந்த தொட்டிலேயே உட்கார்ந்து இருப்பாராம். யார் வந்தாலும் பாவ மன்னிப்பு பெற வர்றவங்க வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம அதுக்காக காத்திருக்கணும்னு சொல்லிட்டு சில நேரத்துல அந்த பாவ மன்னிப்பு தொட்டியில இருந்துட்டே தூங்கிடுவாராம். சோ அந்த அளவுக்கு பாவ மன்னிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் தான் தூய ஜான் மரிய வியானி அவர்கள். சோ அது போல நாம் அனைவரும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்ம மனிதர்கள், மனிதராக பிறந்தவர்கள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவங்க. அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு ஆஹ் விடுபடுவதற்கு நம்மளுடைய திருச்சபை ஒரு பெரிய அருட்சாதனத்தை வழங்கியுள்ளது, ஒப்புரவு அருட்சாதனம். அந்த ஒப்புரவு அருட்சாதனம் அது நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய திருவருகை காலத்தில் இருக்கக்கூடிய நம்ம அனைவரும் அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்று பாவம் மன்னிப்படைந்து மிகவும் ஒரு திருந்திய ஒரு நல்ல மக்களாக வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த அன்பியத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி செல்லக்கூடிய அன்பிய தலைவர் திரு எட்வின் ராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது சொன்னாங்க, எனக்கு தெரியாது, ஃபாதர் சொன்னாரு, இவர் வந்து ஒவ்வொரு வீடு வீடா அன்பிய கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட போனாராம். உண்மையாவே இந்த இந்த பருவத்துல வீடு வீடா ஏறி கூப்பிடுறது எல்லாரும் என்ன செய்வோம், நம்மளுக்கு தான் தகவல் தொழில்நுட்பம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன செய்வோம், வாட்ஸ்அப் தான் எல்லாத்துக்கும். என்னது வாட்ஸ்அப் தான். அந்த வாட்ஸ்அப்ல போட்டுட்டு இன்னைக்கு அன்பிய கூட்டம் இந்த இடத்துல இருக்குது, வந்துருங்க எல்லாரும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வருது. இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா வீடு வீடா போய் கூப்பிடுறாரு. அந்த ஒரு சேவை இருக்கிறதுனாலதான் இன்றைய காலத்துல யாருமே இறங்கி தன்னுடைய நேரத்தை ஒதுக்குவதற்கு மக்கள் யாருமே, சென்னையில் உள்ள மக்கள் யாருமே ரெடியா கிடையாது. ஏன்னா அந்த ஒரு பத்து நிமிஷம் இருந்ததுன்னா ஒரு யூடியூப் பார்க்கலாம், இல்ல ஒரு சீரியல் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிற நேரத்துல அவங்கள கூப்பிட்டு அது ஒரு அன்பிய கூட்டத்திற்கு அழைத்து வருவது என்பது ஒரு தனித்திறமை. பிளஸ் வந்து அங்க மக்களுடைய ஆர்வமும் கொஞ்சமாவது இருக்கணும். அதுக்கு கூடுதல் ஒத்துழைப்பு யாருடைய உழைப்பு தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த அன்பிய பொறுப்பாளர், அதுவும் தலைவராக இருந்து சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய திரு எட்வின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அவரோடு ஒத்துழை ஒத்துழைத்து இந்த அன்பியத்தை கட்டி எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய செயலாளர், துணைத் தலைவர், பொருளாளர் போன்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய அன்பியம் மீண்டுமாய் சிறந்து விளங்க என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரி வாழ்த்திய சகோதரி அவர்களுக்கு எங்களது நன்றிகள். இப்பொழுது பிக் the stones கேம்ஸ்ல வின் பண்ண சிறுவர்களுக்கு பரிசளிக்க கூப்பிடுகிறோம். மேனட் முதல் பரிசு மேனட், இரண்டாவது.